SENTAMIL KAVI நேயர்கள் அனைவருக்கும் இனிய புலர்காலை வணக்கத்தை கூறி மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைக்கு ஒரு மிகச் சிறப்புமிக்க இராமாயண தொடர்பான சித்திர இராமாயணம் என்ற முறையிலே ராமகாதையை அழகாக சுருக்கித்தர முயற் முயற்சி செய்திருக்கிறேன். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பார் வள்ளுவர். அப்படி இந்த மனுகுலத்தை காப்பதற்காக இறைவனே திருமாலே பூமியிலே ராமனாக அவதரித்தான் என்பது நமது மரபு. இந்த சித்திரத்தில் இராமாயணம் என்ற கதையிலே நாயகன் ராமன் அவனுடைய சிறப்புகளை சிறப்பாக இங்கே எடுத்து கூற கடமைப்பட்டிருக்கிறேன். படம் படத்தின் வாயிலாக பாடத்தை நடத்த தொடங்குகிறேன். முதல் படம், உலகம் காக்கவே தசரதன் மைந்தனாக உலகிற்கு வந்தனை ஓம் நமோ நாராயணா. படம் இரண்டு, அயோத்தி மைந்தர்கள் வசிட்டர் முனிவருடன் கலை கல்வி கேள்விகளில் தேர்ச்சி பெற்றனர், கற்று உயர்ந்தனர். படம் மூன்று, கண்ணோடு கண்ணோக்க மிதிலையிலே வில்லை வளர்த்தனன் வளைத்தனன் வில்லாளன் சீதாராமனாக சிறப்பு பெற்ற நிகழ்ச்சி அது. நான்கு படம், இரண்டு வரங்கள் இரும்பு மன கைகேயி மந்திரையின் சூழ்ச்சியினால் தசரதனிடம் பெற்றாள். ராமன் காடால பரதன் நாடால. படம் எண் ஐந்து, ஆரம்பம் ஆனதே காருண்யன் கதை இங்கே. காடுகான் கதையிலே கால் நோக கானகத்தில் நடந்தனரே. படம் எண் ஆறு, பாதம் தொழுதே பாதவடிகள் தாங்கி பாசமிகு தம்பி பரதன் வந்து தேசத்தில் நிமிர்ந்து நின்றான், பாசத்தில் உயர்ந்து நின்றான். பாடல் எண் ஏழு, கபடமுனி வேடமிட்டு ராவணன் வலைவிரித்தான். கபடமுனி வேடமிட்டு ராவணன் வலைவிரித்தே மாயமான் வேலையிலே சீதையினை கவர்ந்து சென்றானே.
படம் எண் எட்டு. வானிலே தேரேற்றி வஞ்சகத்தில் சீதையை கடத்திடவே ஜானகியை காப்பாற்ற ஜடாயு போரிட்டு உயிர் தந்தாரே. படம் எண் ஒன்பது. உயிரான சீதையினை பிரிந்த ராமனுக்கு துணையாக அனுமன் பக்தனாக வந்து பணிந்தான். வானரரும் உடன் வந்தார்கள். படம் எண் பத்து. நாற்றிசையும் சீதையினை தேடுகிறார் வானரர்கள். தென் திசைக்கு மாருதி இலங்கை நோக்கி கடல் கடந்து பறந்தானே. பாடல் எண் பதினொன்று. ஓடாகி வாடி மலராகி அசோக வனத்தினிலே சீதை ஆ சோகம் தீர்த்திடவே கணையாழி காட்டி சூடாமணி பெற்று உயிர் தந்தான் அனுமன், உயிர் தந்தான் சீதைக்கு அனுமன். படம் எண் பனிரெண்டு. தக்கவர்க்கு தக்க பாடம் தருவதற்கே மாருதியின் வாலில் தீ வைத்தார். தீயால் அழகு நகர் எரிவூட்டி அங்கிருந்து அனுமன் விடை பெற்றானே. பாடல் எண் பதிமூணு. சேதுபந்தனம் அமைத்தனர் கடலினில் ராமசேனையாய் வானரர் முன்னடக்க கொதிக்கும் கடலை அடக்கி சீதையை சிறை மீட்க ராமநாமத்தை கூறி நடக்கின்றனர். பாடம் எண் பதினாலு. தூதுரைத்தும் கேளாத ராவணனின் தீய குணம் ஒடுங்க ராம ராவண யுத்தம் தொடர்கிறது. இலக்குவனை காப்பாற்ற சஞ்சீவி மலையெடுத்தான் மாருதியே. படம் எண் பதினஞ்சு. ராமன் ராவணன் யுத்தம், அரக்கர்கள் சிந்திய இரத்தம், ஆணவம் அழிய தர்ம யுத்தம், அழிந்தது அநீதி, ஜெயராமன் ஜெய ஜெயவென்று வெற்றி பெற்றான். பாடல் எண் படம் எண் பதினாறு. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, அதை ஏற்று கானகம் வந்து தர்மம் காத்திட்ட ராமனின் பட்டாபிஷேகம் பாங்காய் நடக்கிறது. தம்பியர் சூழ சீதா ராமனுக்கு தம்பியர் சூட சூழ சீதா ராமனுக்கு வசிட்டனே புனைந்தான் மணிமகுடம். ஜெய ஜெய ராம், ஜெய ஸ்ரீராம், ஸ்ரீராம ஜெயம். உங்கள் SENTAMIL KAVI சேனலின் சார்பாக இச்சித்திர இராமாயணத்தை அனைவரும் ரசித்து வழக்கப்படி சப்ஸ்கிரைப் செய்து எம்மை ஊக்கப்படுத்தும்படி கேட்டு ஸ்ரீராம பாதங்களையும் தங்களையும் வணங்கி மகிழ்ந்து விடைபெறுவது.